ஹாய் விகா ஃபேன்ஸ், நேற்றுக்கு நம்ம லட்சுமி பிரியா ஒரு போஸ்ட் வந்து ஒரு பிளாக் கலர் சாரியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கடற்கரையோரம் இருந்து ஒரு சூப்பரான பிக் வந்து நம்மளோட வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. ஸோ அதில் வந்து கம்மிங் சூன் அப்படின்னு சொல்லி வந்து நோட் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த கம்மிங் சூன் என்ன, இவங்க இது எதற்கான ஷூட்டிங் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரிஞ்சால் சொல்லுங்கள். நான் வந்து என்ன நினைக்கிறேன் அப்படின்னா இது ஒரு ஆல்பம் சாங்க்கான ஷூட்டிங்காக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு வந்து தோணுது. ஸோ அப்படி தான் நான் நினைக்கிறேன். ஸோ அதர்வைஸ் எனக்கு வேறு எந்த ஐடியாவும் இல்லை. அந்த ஒரு பிளாக் கலர் ட்ரெஸ்ஸில் அந்த கடற்கரையோரத்தில் ஒரு ஸ்டைலாக அப்படியே வந்து போஸ்ட் கொடுத்துட்ருக்காங்க நம்ம எல்பி. ஸோ இது எதற்கான இது அப்படின்னு சொல்லி உங்களுக்கு தெரிஞ்சால் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் அந்த பிங்க் கலர் சாரீ வந்து இருக்கிறத வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்க ஃபோட்டோ ஷூட் பண்ணது. ஸோ பிங்க் சாரீ வைப்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு அதையும் வந்து நம்ம எல்பி ரிப்பீட்டடாக வந்து போட்டுட்ருக்காங்க. அண்ட் ரீசெண்டாக வந்து இப்போ டே ஆஃப்டர் டுமாரோ வந்து நம்ம மகாநதி சீரியல் வந்து 600வது எபிசோடை வந்து கடந்துருச்சு. ஸோ அதோட சக்ஸஸ்ஃபுல்லியும் வந்து செலிப்ரேட் பண்ணிகிட்டு இருக்காங்க எல்பி. ஸோ எல்லாருக்கும் வந்து வீக்கா ரசிகர்களும் வந்து ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 600 எபிசோடு வந்து மகாநதி வந்ததை வந்து செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ உங்கள் எல்லாருக்குமே வந்து ரொம்ப ஹாப்பியாக இருக்கக்கூடிய தருணம்னு நினைக்கிறேன். ஸோ எல்பி வந்து இந்த கம்மிங் சூன் போஸ்ட் போட்டதில் தான் ஒரு பெரிய ட்விஸ்ட் இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். உங்களுக்கு இது எதுக்கான போஸ்ட், எதுக்கான கம்மிங் சூன் அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.